வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நம்ம திருநெல்வேலியில் நடந்த கவின் கொலை வழக்கை பற்றி நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம். சுர்ஜித்து கவின், உங்கள் சுர்ஜித்தை வெட்டினதை பற்றி, கவின் கொலையில் ஆசரான பற்றி த அவங்க அப்பா சரவணன் கூட எல்லாம் கைது பண்ணி காவலில் இருக்காங்க இப்போதைக்கு. அது சம்மந்தமாக நம்ம வீடியோலாம் போட்டோம். ரொம்ப வரவேற்பு அதிகமாக இருந்துச்சு. நம்ம உள்ளதே பேசணும், நம்ம யாருக்கு சாதகமாகவோ நம்ம பாதகமாகவோ பேசுகிற உள்ள நாட்டு நடப்பு எதுவோ எது தேவையோ அதை நம்ம பேசணும். இருந்தாலும் கூட அதில் கூடுதல் குறைச்சலாக இன்னும் கொஞ்சம் நல்லா பேசியிருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால நான் ஒரு விஷயத்தை இப்போ வந்து பதிவிடுறேன். பதினெட்டு வயசு ஆகிட்டா அந்த பிள்ளை பாது எங்கே பார்த்தாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம், யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம், அது அவங்க விருப்பம் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்டம் இருக்குது. அதனாலதான் அவங்க கோர்ட்டு அதில் தலையிடுறது இல்லை, அது அவங்க ஸ்டேஷன் அவங்க போலீஸ் ஸ்டேஷன் தலையிடுறது இல்லை. அதனாலதான் இங்கே கொலையெல்லாம் நடக்குது. என்ன காரணம் அப்படின்னாட்டா, அந்த பொம்பளை பிள்ளைய அவங்க பல கனவுகளோட வளர்க்குறாங்க. நல்லா படிக்கணும், நல்லா வேலை வாங்கணும், நம்ம நம்ம பட்ட கஷ்டத்தை அந்த பிள்ளை கஷ்டப்பட்டுறக்கூடாது, நம்மகிட்ட ஏற்பட்ட காயம், அவமானங்கள், காயங்கள், பொருளாதார ரீதியாக சிரமங்கள் எவ்வளவு இருந்துச்சோ அந்த பொம்பளை பிள்ளைய படிக்க வச்சு அந்த அது படிச்சு வேலை பார்த்ததுல நம்ம காயம் ஆறணும் அப்படின்னு பல கனவுகளோட படிக்க வைக்கிறேன். இப்போ எறும்பு ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம ஓடி ஆடி சம்பாரிச்சு பாவம் இரவு பகலா முடியலைன்னா ஆஸ்பத்திரிக்கு போய், அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு போய், தனியார் ஆஸ்பத்திரிக்கு போய் அஞ்சு வட்டிக்கு வாங்கி பத்து வட்டிக்கு வாங்கி அந்த பிள்ளைய பாடா எப்படி எப்படி வளர்க்குறேன்னே சொல்ல முடியல, கற்பனையும் சொல்ல முடியல. பூரா அவனுடைய ஆயுச பூரா, அவனுடைய சந்தோஷத்தை பூரா, அவனுடைய எல்லாமே அந்த பிள்ளை மேல வச்சுட்டே வளர்க்குறாங்க ஒவ்வொரு தாயும் தகப்பனும். அதே போல பிள்ளை படிக்க போயிட்டு அந்த பிள்ளையோட துணியெல்லாம் சோப் போட்டு அந்த பிள்ளைக்கு சாப்பாடு ரெடி பண்ணி திருப்பி வந்தா ஸ்நாக்ஸை ரெடி பண்ணி அந்த பிள்ளைக்கு எந்த வேலையும் பார்க்க விடாம படி படின்னு அந்த பிள்ளைய தனியாக படிக்க வச்சு எல்லா வேலையும் ப நாலஞ்சு பத்து பேருக்கு உண்டான வேலையை பூரா அந்த தாயார் பார்த்து அந்த குடும்பமே பண்ணக்கூடிய தாய், அந்த புருஷனும் பொண்டாட்டியும் அந்த சேவை செய்யக்கூடிய வேலை இருக்க ரொம்ப கொடுமையிலும் கொடுமை, ரொம்ப கடுமையான வேலை. அப்படி அவங்க ஒரு ஒரு லட்சியத்தோட ஒரு திட்டத்தோட அவங்க வளர்க்குறாங்க. அப்படி வளர்க்கும் போது பதினெட்டு வயசு ஆயிருது. அது லவ் பண்ணி வேற ஆளை கூட்டிக்கிட்டு ஓடி போகுது, வேற சாதிக்காரங்களை கூட்டிக்கிட்டு ஓடி போகுது. அதனால இவங்க கனவு ஊரா போச்சே, நம்ம கனவு ஊரா அழிஞ்சு போச்சே, நம்ம காயத்துக்கு மருந்து போடுவா அப்படின்னு பார்த்தா நம்ம மேற்கொண்டு காயத்திலே பெரிய அம்பையில விட்டுட்டு போயிட்டா அப்படிங்கிற கோபம் மாறா ஏற்படுது, மாறா அத்தி கடுமையா ஏற்படுது. எப்படி பாசம் இருந்துச்சோ அந்த பாசம் பூரா போய் திருப்பி கடுமையா கோபமாகப்பட்டது திரும்புது. அது அவன் பிள்ளை மேல திரும்பாம அந்த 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 பிள்ளையை காதலிக்கிற மாற்று சாதிக்காரன் மேல திரும்புது. அது அவன் மேல தப்பு இல்லை, அந்த பிள்ளை மேல வச்சிருக்கக்கூடிய பாசம், வாழ்க்கையுடைய லட்சியம், வாழ்க்கையில தொலை தூரமான ஒரு திட்டத்தோட வளர்க்கறதுனுடைய விளைவு அந்த பாசமாகப்பட்டது. அந்த லவ் மேரேஜ் நான் லவ் பண்றேன் அப்படின்னு சொல்ல உடனே அந்த மே மாற்று சாதிக்காரனை கொலை பண்ற அளவுல தூண்டிடுது. அந்த ஆசை பாசங்களாகப்பட்டது, அந்த பிரியமாகப்பட்டது அப்படி தூண்டிடுது. இது எப்படி தூண்டுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகாபாரதத்துல பாண்டவர்கள் காட்டுக்கு போயாச்சு, எல்லாருமே தர்மர் இருந்து எல்லாம் போயாச்சு காட்டுக்கு. பதினாலு வருஷம் காட்டுக்குள்ளே இருக்கணும். அப்ப காட்டுக்குள்ள இருந்த திருப்பி வந்துட்டேன்னா நாட்டுல நம்ம பாதி பங்கு கொடுக்கணும். ஆறு துரியோதன சபையில இதை எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, சகுனி இதுன்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தவொடனே இப்ப என்ன செய்யறது? அப்ப சகுனி சொல்றாப்புல, காட்டுக்குள்ளேயே வச்சு அவங்க அஞ்சு பேரையும் முடிச்சிட வேண்டியது, யாரையாவது அனுப்பி விட்டு இதுதான் வழி அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்குள்ள அவன் எங்கிட்டு போய் திருறேன்னு கண்டான். அவனை முடிக்க முடியாது, எந்த காட்டுக்குள்ள போறேன்னு தெரியாது, பெரிய காடு, எங்க பார்த்தாலும் காடா இருக்கு, அதை எப்படி முடிக்கிறது, நம்ம முடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரே குழப்பத்துல இருக்காங்க. அப்ப கடைசியில நகர்வலம் போய்கிட்டு இருக்காங்க ஒரு நாள் ராத்திரியில. எப்படி பாண்டவர்களா காளி பண்ணி போறோம்னு நாட்டுக்குள்ளே வர விடக்கூடாதுன்னு அவங்க திட்டம் வலுவா திட்டிக்கிட்டா துரியோதனை. சு நகர்வலம் சுத்திக்கிட்டு வரும்போது நைட்டுக்கு நடுக்குடி சாமம், மணி ஒரு மணி ஒன்றரை மணி இருக்கும். இப்படி நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது அவரு சகுனி நாலஞ்சு பேர் நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒருத்தன் கொடூரமான ஒரு முனிவன் வந்து டக்குன்னு மோதிடுறேன் துரியோதனை மேல. துரியோதனை பார்த்தா டென்ஷன் ஆயிட்டேன், அவனுக்கு முனிவனு டென்ஷன் ஆயிட்டேன். அவன் பேரு அழுக்கு முனின்னு என்னமோ சொல்றாங்க, அழுக்கு முனி ஏதோ ஒரு முனி சொல்றாங்க. அந்த முனி வந்து டக்குன்னு கோவப்பட்டவொடனே இவனும் கோவப்படுறேன் அவனும் கோவப்படுறேன். டேய் யாரா நீ, இந்த நாட்டினுடைய ராசா நானு, இளவரசன் நானு, என்னைய வந்து முற்று முற்ற அளவுக்கு ஆடுறா அப்படிங்கிறேன். அவன் பார்த்து பாத்தீங்கன்னா முகம் தெரிய மாட்டேங்குது, பூரா முடியை போட்டு மறைச்சு வச்சிருக்கேன் பாதத்து வரைக்கும். பாருங்க, பாதத்து வரைக்கும் முடி பொம்பளை போட்ட மாதிரி போட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன். அவன் நடு கொடுத்து இருட்டுல நடந்து வந்துகிட்டு இருக்கான் ஒத்தையடி பாதையில். அப்போ பார்த்த உடனே டேய் போயிரு அப்படிங்கிறாங்க. வேற எந்த வார்த்தையும் பேசுறாள் துரியோதனிட்ட. ஏய் நான் அந்த நாட்டு ராசா, இந்த நாட்டு இளவரசன், நீ என்ன என்னைய போக சொல்றது அப்படின்னு நான் சொன்னேன். போயிரு அப்படிங்கிறான் ஒரே வார்த்தையில. இவன் கேட்க மாட்டேங்கிறான். போகலைன்னா சபிச்சிருவேன் அப்படிங்கிறான். ஏன்னா ராசாவையே இளவரசனே சபிக்கிற அளவுக்கு நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளா? நான் அவ்வளவு பெரிய ஆளுதேன் அப்படிங்கிற அந்த அழுக்கு. என்னையா சொல்ற, அவ்வளவு பெரிய ஆள் என்ன வேணாலும் செய்வியா? என்ன வேணாலும் செய்வியா அப்படிங்கிறான். சரி ஒண்ணு சரி, நீ உன்னை நீ பெரிய ஆளுங்கிற நான் ஒத்துக்கிறேன், ஒரு வேலை செய்யறியா? காட்டுக்குள்ள அஞ்சு பேரு பாண்டவர்கள் போயிருக்காங்க, அவங்கள ஆளை கண்டுபிடிச்சு காலி பண்ணணும், அதான் உன்னால பெரிய ஆளை நீ செய்வியா அப்படிங்கிறான் துரியோதனன். அதுக்கு இவன் சொல்றேன், செஞ்சு கொடுத்துட்டா நீ எனக்கு என்ன கொடுப்ப அப்படிங்கிறேன். முத செய்யி, என்ன கொடுக்குறேங்கிற அப்புறம் பார்ப்போம் அப்படிங்கிறேன். சரி அப்படின்னா ஒரு யாகத்துக்கு ஏற்பாடு பண்ணு அப்படின்னு சொல்லிடுறாங்க. கூட்டிட்டு வந்துடுறேன் அந்த முனிவன். கூட்டிட்டு வந்து வீட்டுல பயங்கரமான யாகம் நடக்குது. யாகம் நடந்தா யாகம் நடந்து பலமா போகணும். டக்குன்னு யாகத்துல இருந்து ரெண்டு அரைக்கம் கிளம்புறேன். டக்குன்னு ரெண்டு யாகம் கிளம்புனேன். ஆ ஆன்னு கத்திக்கிட்டு வர்றாங்க. என்னன்னா எனக்கு அகோரமான பசியா இருக்கு, என்னை எதுக்கு கூப்பிட்ட அப்படின்னு அந்த அழுக்கு முனியை கேட்கறாங்க. அவன் கேட்ட உடனே உனக்கு அருமையான மாமிசம் உனக்கு தர்றேன் அப்படின்னு அந்த முனிவை சொல்றேன். அந்த துரியோதனை எல்லாரும் சொல்றாங்க. என்ன அப்படின்னு கேட்டா ஒவ்வொருத்தனும் குறைந்தபட்சம் இருநூறு கிலோ இருப்பேன் தருமனை தவிர அத்தனை பேர் இருநூறு கிலோ இருப்பேன். அவ்வளவு பெரிய உருவம், ஓங்குதாங்கான ஆளு, பெரிய மேல்குலத்துல பிறந்தவங்க, அரச குடும்பத்துல பிறந்தவங்க. அவங்க காட்டுக்குள்ள போயிருக்காங்க. அவங்கள நீ போய் பிடிச்சி சாப்பிட்றலாம் போ அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆஹா அருமையான விருந்து, எனக்கு கடுமையா பசிக்குது. ஏன்னா அரக்கைங்க பூரா மனித மாமிசத்தை விரும்பி சாப்பிடுவாங்களாம், புராணங்கள்லாம் இருக்கு அதெல்லாம். உடனே பார்த்த உடனே சரி நாங்க அப்படா போய் சாப்பிடுறோம், எந்த காடு, இந்த காட்டுக்குள்ள அப்படின்னு கையை காட்டுறாங்க. சரி நான் பிறப்புட்டுறோம் அப்படின்னு பிறப்பிடும் போது ரெண்டு அரக்கனை பிறப்புறாங்க. திரும்பி வந்து சொல்றாங்க, அழுக்கு முனி நீ சொன்ன மாதிரியே அந்த அஞ்சு பேர் அங்க காட்டுக்குள்ள இருந்தாங்கன்னா அஞ்சு பேரையும் நான் சாப்பிட்டுருவேன், எனக்கு ஏன்னா அவ்வளவு அபாரமான பசியா இருக்கு எங்களுக்கு ரெண்டு பேருக்கும்.
அப்படி அவங்க ரெண்டு பேரும் இல்ல அப்படின்னாலோ அல்லது யாரா அவங்க செத்து கிடந்தாலோ, ஏன்னா செத்த உயிரை நாங்க சாப்பிட மாட்டோம், உயிரோட இருக்கக்கூடிய மனுஷனை தான் நாங்க சாப்பிடுவோம். அவங்க சொல்றாங்க, செத்துனாலும் சாப்பிட மாட்டான், ஆளை காணா நீ பொய் சொல்லினாலும் திருப்பி வந்து உன்னை சாப்பிடுவோம் பாத்து அப்படின்ட்டு. இவங்க எல்லாத்துக்குமே ஆடி போறாங்க. ஆஹா என்னடா இது இப்படி சொல்றீங்க, திருப்பி வந்து என்னை சாப்பிட்றீங்களா அப்படின்னு. நான் ஆமா விதிமுறை இதுதான், நீ சொன்னது மாதிரி அங்க இருக்கணும், இல்லை நான் உடனே வந்து சாப்பிட்டுருவேன். ரெண்டு சரிடான்றாங்க. இவர் போறாங்க. அப்புறம் கடைசியில் கிருஷ்ணர் பாக்குற வேலை எல்லாரும் ஒரு ஒரு குளத்துல தண்ணி குடிக்கிற மாதிரி எல்லாரும் செத்து போறாங்க. செத்து போனோம்னா அழைக்க போய் பாக்குறேன், ஆஹா ஒண்ணும் இல்லை, நம்மளை வர வச்சு நம்மளை பசியில கொடூரத்தை கோவத்தை இந்த இந்த அழுக்கு முடி தான்டா அப்படின்னு சொல்லி நேரா வந்தவனா நேரா வந்தவன் அழுக்கு முடி சாப்பிட்டு போயிடுறேன். எதுக்கு இதை சொல்ல வர்றீ அப்படின்னா, எவ்வளவு தொலைக்கு பாசம் இருக்கோ, எவ்வளவு தொலைக்கு வேலை அக்கறை இருக்கோ, அதை அந்த வேலை நடக்கலைன்னா திருப்பி வந்து அவங்கள சாப்பிட்டு போயிடும். அதே கதை தான் இப்போ வந்துகிட்டு இருக்கு. இப்ப சாதி மறுப்பு திருமணத்துல பாசத்தை வைக்கிறாங்க, உயிரை கொடுத்து வளர்க்குறாங்க. அந்த பாசம் அந்த அந்த லட்சியம் நடக்காத போது திடீர்னு வந்து இவங்களே கொலகாரனா மாறிடுறாங்க, இவங்களே வெறுகொண்டு மிருகமா மாறிடுறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயமெல்லாம் இருந்ததுனே இந்த சாதி மறுப்புங்கிற கல்யாணத்தை சட்டப்படி நீங்க கொண்டு வர்றதுல வந்து எந்த அர்த்தமே கிடையாது. அது நீங்க மக்கள்கிட்ட புரிய வைக்கணும். இங்க வாங்க, இது வெளிநாடு கிடையாது, இது வந்து அமெரிக்கா, ஜெர்மனி, லண்டன் கிடையாதுப்பா. இது இந்தியாவுல சாதி ரீதியிலாவது இந்தியா கட்டமைக்கப்பட்டிருக்கா தெரிஞ்சுக்கங்க. பூரா ஏமாத்துறாங்க. இந்தியாவுல சாதி ரீதியாக கட்டமைக்கப்பட்டிருக்கு. சாதி ஒழிஞ்சா நல்லது, ஆனா ஒளியும் போ ஒளியும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. உங்களுக்கு இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது, எனக்கு இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, ஒவ்வொருத்தனும் தொண்ணூத்தி ரெண்டு சாதி வச்சிருக்கேன் ஊருக்குள்ள. எங்க ஊர்ல தொண்ணூத்தி ரெண்டு சாதி இருக்கு. அந்த சாதி இந்த சாதி, பிள்ளை மாறி, சேர்வாரு, தேவர், ஆசாரி, பூசாரி, கோனாரு, செட்டியாரு, இப்படி எத்தனையோ சாதி, தொண்ணூத்தி ரெண்டு சாதி எங்க ஊர்ல இருக்கு. உங்க ஊர்ல எத்தனை சாதின்னு பாத்துங்க. ஏன் இந்த சாதி எங்க இருந்து ஆரம்பிச்சுன்னு தெரியுமா? யாராவது யோசிச்சீங்களா? இந்த சாதி வெள்ளைக்காரன்னு வெள்ளைக்காரலா உருவாக்கல, மனு தர்மம் தான் உருவாக்குனேன். அவங்க சொல்றது உண்மை. மனுதே மனுதே சா சாதியை உருவாக்குனவன். மனு யாரு? சூரியமய மனு. அவன் தான் உருவாக்குனவன். முத முத உலகத்தை உருவாக்கும் போதே மனுங்கிறவன் ஒரு ராஜா. மனு ஒரு ராஜா. அப்படி இருக்கும்போது அவன் உலகத்தை எப்படி வழி நடத்துறது, எப்படி உலகத்தை ஆளுறது, பிரச்சனை இல்லாம ஆளணுமே. உலகத்தை வெகுகாலம் ஆளணும். நம்ம சூரிய உலகத்துல இருந்து வெகுகாலம் ஆளணும். அதாவது சூரிய மய மனு, மனுமய இஸ்வாகு, இஸ்வாகு மய இந்த அரிச்சந்திரன், இப்படி சக்கரம் அதுல இருந்து ராமே வர்றாரு. அந்த வம்சத்திலே ராமே வர்றாரு. லவகுஷா அந்த வம்சத்திலே வர்றாங்க. அப்ப அவன் என்ன செய்யறேன் மனு, இந்த உலகம் நீண்ட காலத்துக்கு இருக்கணும், அப்ப பிரச்சனை வரக்கூடாது, மக்களுக்குள்ள பிரச்சனை வரக்கூடாது, ராஜாக்கள் ஆடுறதுல ராஜாக்களுக்கு சிரமம் இருக்கக்கூடாது. அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு கூப்பிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சாதின்னு உருவாக்குறேன். அவங்க உருவாக்குறேன். தொடையில பறக்கிறேன் பிராமணன், காலில் பறக்கிறேன் சுத்துறேன் அப்படின்னு ஒவ்வொருத்தனா ஒரு சாதியை போச்சு நாலு வர்ணத்தை போட்டு உருவாக்குறேன். அதுல இருந்துதான் சாதி உருவாகுது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனா ஏன் சாதி உருவாகுதுங்க, ஏன் உருவாச்சு அப்படிங்கிறத விட ஏன் உருவாக்குனேன் அப்படிங்கிறத நீங்க எல்லாருமே ரொம்ப கவனமா கேட்கணும். என்ன காரணம்னா, உலகத்தை நடத்துறதுக்கு தனித்தனியா ஒரு பட்டியல் போட்டு தனித்தனி நீ இங்கே நீ என்ன வேலை செய்ய, நீ என்ன வேலை செய்ய, நீ இப்படி ஆளு, நீ இப்படி ஆளு, இப்படி உருவாக்கினாத்தேன் உலகம் நீண்ட காலத்துக்கு இருக்கும், ராஜாக்கள் பிரச்சனை இல்லாம நாடாள முடியும். அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த சாதியே மனு வகுத்தானான். அந்த வகு சாதி வகுத்த மனு மனு வகுத்தது எந்த காலத்திலையும் உலகத்துல மறையுதா மறையலையான்னு நமக்கு தெரியாது. இந்தியாவுல சாதி மட்டும் மறையவே மறையாது பார்த்துங்க. ஏன்னா வகுத்தவன் வலுவான ஆளு, வகுத்தவன் சூரியமய மனு, சாதாரண ஆள் நீ நானும் இல்லை. நேற்று வெள்ளைக்காரன் அதை உருவாக்க சக்தியெல்லாம் பத்தாது. வெள்ளைக்காரன், பிரிட்டிஷ், போய் போர்த்துகீசியன், ஆங்கிலேய, முஸ்லீம்கள், மன்னர்கள் இவங்கெல்லாம் உருவாக்கல. மனுவுல இருந்து வந்ததே இந்த நாட்டுல இருக்கக்கூடிய ஜாதி பிளவுகள், ஜாதிகள், ஒவ்வொரு ஜாதி வேற்றுமை. சரி, இந்த சாதிகள் தப்பா ரைட்டா நம்ம பார்வைக்கு அதை அதை படைக்கும் பொழுதே பிரிச்சு வச்சாத்தே சாதியை ஏற்றத்தாலும் மனுஷனுக்குள்ள ஏற்றத்தாலும் உருவாக்கினாத்தே நாடை நிர்வாகம் பண்ண முடியும்னு மனு படைச்சிட்டேன். இப்ப இது நம்ம பார்வைக்கு தப்பா ரைட்டா நீங்க பத்தி பேசுங்க. நம்ம எதையும் ஆதரிக்கல, பொதுவா விஷயத்தை சொல்ல வரேன் நான். அப்ப நம்ம பார்வைக்கு இது எது எது சரி எது தப்பு அப்படின்னு பார்த்தா, ஒரு மேலதிக ஒரு ஆபீஸ்ல நீங்க வேலை பார்க்குறீங்க, பியூனு முத, அப்புறம் அதுக்கு மேற்கொண்டு ஒரு அதிகாரி. இப்ப விவோ இருக்காரு, விவோ, தலையாரி, ஆர்ஐ, டிப்டி தாசில்தார், தாசில்தார், துணை கலெக்டர், எவ்வளவு பதவிகள் இருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் கீழே அடிமையாத்தே இருக்கணும். சுதந்திரம் உங்களுக்கு தனிப்பட்ட, உங்களுக்கு உங்களுக்கு வேலை தனித்தனி, ஆனா மேலதிகாரிக்கு நீங்க கட்டுப்பட்ட வேண்டிய. சுருக்கமா சொல்ல போனா அது ஒரு வகையான அடிமை முறை தான். அந்த அடிமை முறை இருந்தாத்தான் அரசாங்க நிர்வாகம் நடக்கும். நீ ஒரே கிரேடு, நானும் ஒரே கிரேடு, நானும் தலையாரி இல்லை, நீயும் நானும் விஓ, நீயும் விஓ, நானும் கலெக்டர், நீயும் கலெக்டர், நானும் தாசில்தார், நீயும் தாசில்தார், நானும் ஆர்டிஓ, நீ ஆர்டிஓ, நானும் டிப்டி கலெக்டர், நீ டிப்டி கலெக்டர் தான் எந்த நிர்வாகமா நடக்குமா? நடக்காது. ஏற்ற தாழ்வு பிரிச்சு வைக்கிறது, வேலையில மேலான பதவி கீழான பதவி, இப்படி எல்லாம் பிரிச்சு வச்சாத்தான் நாடு நிர்வாகம் நடத்த முடியும். அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த மனுவினுடைய கோட்பாடு இந்த தேதி வரைக்கும் உலகத்திலேயே, நான் சொல்றேன் இந்தியா மட்டும் இல்ல, உலகத்திலேயே பெரிய ஆபீசர், சின்ன ஆபீசர், அட்டெண்டர், தூக்கி கொடுக்குறவர், எழுதுறவர், டீ வாங்கி கொடுக்குறவர், காப்பி வாங்கி கொடுக்குறவர், புக்கை எடுத்து கொண்டாந்து கொடுக்குறவர், டேபிளை துடைக்கிறவர், இதெல்லாம் மனு ஏற்படுத்தி வச்ச முதல் முதல் விதை அது. அப்படிங்கிறதால நான் இதை விஷயத்தை சொல்ல வர்றது இதுன்னு, இதுவே இப்படி பாகுபாடு தனமா இருக்கிறது இந்த உலகம் இயங்கும், இயங்க வைக்கிறதுக்கு உண்டான அச்சாணியே இதுதான். இதுல அந்த சாதி இந்த சாதி அப்படிங்கிறத நம்ம வந்து பொதுவா வந்து பேசல, பொதுவா பொதுப்படையாத்தே நம்ம பேசுறோம். எதா இருந்தாலும் உலகத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம சொல்றோம். அரசியல் சட்டத்தை வகுக்கும் போது எல்லா மக்கள்கிட்டையும் முதல் கருத்தை கேளுங்க. பதினெட்டு வயசுக்கு மேல ஒரு விஷயத்த அவங்க பாட்டுக்கு செஞ்சுட்டு போனோம் அப்படின்னா இவன் உயிரை கொடுத்து வளர்க்குறவனுக்கு ஒரு மரியாதை என்னதான் இருக்கு, மரியாதை என்னப்பா இருக்கு? இவ்வளவு நாள் உழைச்சி கண்ணு முழிச்சு பகல் முழிச்சு இரவு முழிச்சு உழைச்சி குடும்பத்துக்காக பாடுபட்டு, தாயார் இரவு பகல் அந்த பிள்ளைக்கு பாடுபட்டு அந்த அவங்களுக்கு இருக்கிற மரியாதையே என்ன? கொஞ்சம் சட்டம் கொஞ்சம் ஊர்ந்து பார்க்கணும்.